ஆந்தையும் குரங்கும் அறிவின் வெற்றி. ஒரு பெரிய காட்டில் ஒரு புத்திசாலி ஆந்தை பழைய மரத்தில் வசித்து வந்தது. அதே காட்டில் மிகுந்த உற்சாகமும் விளையாட்டுத்தனமும் கொண்ட குரங்கு இருந்தது. குரங்கு எப்போதும் மற்ற விலங்குகளை தொந்தரவு செய்து மகிழும். ஒரு நாள் அது ஆந்தையை பார்த்து சிரித்தது. குரங்கு, ஏ ஆந்தையே, நீ இரவில்தான் விழித்திருக்கிறாய், பகலில் தூங்குறவனாயிருந்தா என்ன பயன்? ஆந்தை அமைதியாக, ஒவ்வொருவருக்கும் தங்கள் நேரமும் திறனும் உண்டு. ஒரு இரவு காட்டில் பெரிய தீப்பற்றிவிட்டது. விலங்குகள் அனைவரும் பதறி ஓடினார்கள். குரங்கு இருட்டில் வழி தெரியாமல் மரங்களில் சிக்கிக் கொண்டது. அப்போது ஆந்தை மேலிருந்து எல்லாவற்றையும் பார்த்தது. ஆந்தை உரக்கக் கத்தி, ஆற்றை நோக்கி ஓடுங்கள், அங்கே பாதுகாப்பு என்று அறிவித்தது. அனைத்து விலங்குகளும் ஆந்தையின் குரலை பின்பற்றி உயிர் தப்பினார்கள். குரங்கும் பாதுகாப்பாக வந்து சேர்ந்தது. அது ஆந்தையை பார்த்து தலை குனிந்து சொன்னது, உன்னை கேலி செய்தது என் தவறுதான். இன்று உன் அறிவு எல்லோரையும் காப்பாற்றியது. ஆந்தை மென்மையாகச் சொன்னது, அறிவு சரியான நேரத்தில் பயன்பட்டால் அது மிகப்பெரிய சக்தியாக மாறும். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது ஃப்ரெண்ட்ஸ்? அறிவும் அனுபவமும் சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் எல்லோருக்கும் பயன் தரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டீன்சி மினாரால மீண்டும் சந்திப்போம். Bye bye friends.